வணக்கம் தோழர்களே. கடந்த 2 வாரமாகவே பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு அரசியல் லட்டு அரசியல். லட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் வலை பின்னப்பட்டது. பொதுவா காவிகள் ஒரு அரசியல் பண்றாங்கன்னா அதை மதத்தை வைத்து, வழிபாட்டு முறையை வைத்து, நம்பிக்கை வைத்து, சடங்குகளை வைத்து மக்களை ஏமாற்றி ஒரு அரசியலை செய்வாங்க. நாமெல்லாம் இந்து அப்படின்னு சொல்லுவான், நம்ம தட்டுல சோறு கூட இல்லாம சுரண்டி திம்பான். இந்த அரசியலுடைய நீட்சி தான் இந்த லட்டு அரசியல். அதுவும் ஆந்திர பிரதேசத்துல ஜெகன்மோகனுடைய 10 ஆண்டு ஆட்சி முடிவுக்கு வந்து சந்திரபாபு அவர்கள் ஆட்சி வந்த போது அதுல என்ன பண்ணி ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தான்னு யோசிச்சு திருப்பதி லட்டை தூக்கி கையில வச்சுறாங்க. இதுல பயங்கரமா யூடியூபர்ஸ்ல இருந்து பலரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, மிரட்டப்பட்டிருக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய வீடியோஸை தூக்கி எறிகிற அளவுக்கு மிரட்டல் வந்திருக்கு. ஏன்னா இது ஒரு அரசியல். ஆன்மீகமா இருந்தா யாரையும் மிரட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அரசியல்ல மிரட்டினதான் பொழைக்க முடியும் அவங்களுக்கு தெரியும். எனவே அந்த அரசியலை காவிகள் கையில் எடுத்து லட்டை வச்சு இந்தியா முழுதும் ஒரு பெரிய பிரச்சாரத்தை, ஒரு பெரிய அயோக்கியத்தனத்தை செஞ்சு முடிச்சாங்க. இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. உச்ச நீதிமன்றம் லெப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்குங்க இந்த சந்திரபாபுவை. அவரோட ஒரு பவர் ஸ்டார் ஒருத்தர் இருந்தார் பாருங்க, பவன் கல்யாண, வச்சு செஞ்சிருக்காங்க. என்ன ஐயா ஆடுறீங்க அப்படின்னு லெப்ட்ல கொடுத்திருக்கிறாங்க. கடுமையா கண்டிக்கிறோம், இதோட நிறுத்துங்க அப்படின்னு அந்த குரூப்பை மிரட்டி விட்டுருக்கு உச்ச நீதிமன்றம். இன்னொரு பக்கம் கையில டாக்குமெண்ட்ஸோட வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல மொத்தத்தையும் போட்டு உடைச்சிருக்கிறாங்க. ஜெகன்மோகன் ரெட்டி காலத்துல அமைச்சராக இருந்த நடிகை ரோஜா பயங்கரமான கேள்வி, மொத்த டாக்குமெண்ட்டை தூக்கிட்டு வந்து போட்டிருக்காங்க, இதுக்கு பதில் சொல்லு அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் போட்டு மிரட்டி எடுத்துவிட்டாங்க. இப்ப சொந்த காசுல சூனிய வச்ச நிலைமைக்கு ஆயிட்டாரு சந்திரபாபு அவர்கள். சந்திரபாபு அவர்கள் இப்படின்னா அவர் கூட இருக்கிற பவன் கல்யாணம் சேர்ந்து 2 ஆப்ப சொருகி உள்ள வச்சு உட்கார்ந்துருக்குங்க. இந்த மாட்டிக்கிட்ட சூழ்நிலையை நம்ம பேசி ஆகணும். ஏன்னா மக்களுக்கு எது அரசியல்னு சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கு. இந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா நடிகை ரோஜா அவங்க பயங்கரமா பல கேள்விகளை வச்சிருக்கிறாங்க. இந்த லட்டு பிரச்சனை வந்ததுல இருந்து பல விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. ஏன் நீங்க நந்தினி பால்ல வாங்கல, நந்தினி நிறுவனத்துக்கிட்ட இருந்து நீங்க நெய் வாங்கிருக்கலாம்ல, ஏன் வாங்கல அப்படின்னு முதலமைச்சர் கேட்டார். இந்த அம்மா தூக்கிட்டு வந்து மூஞ்சில எறிகிறாங்க. என்னவா, 2014ல நீ ஆட்சிக்கு வந்த, 2015ல ஒரே ஒரு தடவை தான் நந்தினி நிறுவனத்துக்கிட்ட நீ வந்து நெய் வாங்குற. 2015க்கு அப்புறம் ஒரு முறை நீ உன் ஆட்சி காலத்துல வாங்கவே இல்லை. எல்லா டெண்டரும் வெளியே தான் விடப்பட்டுச்சு. என்ன புதுசா வந்து இங்க உருட்டுற அப்படின்னு மூஞ்சியில டாக்குமெண்ட்டை தூக்கி போட்டாங்க. இந்த நந்தினி பால் என்ன அப்படின்னா, நம்ம ஊர்ல ஆவின் பால் இருக்கு இல்லையா, அது போல அரசால் நடத்தப்படுகிற கூட்டுறவு நிறுவனம் தான் நந்தினி பால். அதுல வாங்கலாம், ஆனா ஆட்சியாளர்கள் தொடர்ந்து அதெல்லாம் விட்டுருக்காங்க. இன்னொன்னு, ஏராளமான நெய் தேவைப்படுது தேவஸ்தானத்துக்கு. ஏன்னா பல கோடி ரூபா லாபம் ஈட்டக்கூடிய ஒரு தொழில். அங்க இருக்கிற சாமி பூசை எல்லாமே பயங்கர தொழிலா மாற்றப்பட்டிருக்கு. பல கோடி ரூபாய் லாபம் தர இடத்துல நிறைய பக்தர்கள், நிறைய நம்பிக்கையாளர்கள் வர்றனால அவங்களுக்கு எல்லா வகையான உணவுலையும் இப்போ வந்து நெய் கலக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால நிறைய தேவை இருக்கும். அதனால நிறைய நிறுவனங்கள்ட்ட அவங்க கொடுக்குறாங்க, டெண்டர் விட்டு வாங்குறாங்க. இந்த சூழ்நிலையில அவங்க இன்னொரு விஷயத்தையும் போடுறாங்க. அது எப்படிங்க, லோக்கல்ல டிடிடி அப்படின்னு ஒரு லேப் இருக்கு, அது அரசாங்கத்துடைய லேப். நம்ம எதை வேணாலும் சோதனை பண்ண அந்த லேபை தான் நம்ம பயன்படுத்துவோம். ஆனா நீங்க ஏன் தூக்கிட்டு குஜராத்துக்கு போய் ஒரு தனியார் லேப்ல போய் செக் பண்ணீங்க, அறிக்கை வாங்குனீங்க, அதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. நியாயமான கேள்வி தானேங்க. லோக்கல்ல அரசாங்கத்தினுடைய ஒரு நிறுவனமே இருக்கு, அவங்க இன்னும் உங்க ஆட்சி தான் நடக்குது, உள்ள போய் கொடுத்துருக்கலாம்ல, அதை கொடுத்து ஒரு ஒழுங்கான ரிசல்ட்டை வாங்கியிருக்கலாம்ல, அதையும் நீ செய்யல அப்படின்னு அந்த அம்மா கேக்குறதுல 100% நியாயம் இருக்குல்ல. விசாரணையே பண்ணாம விசாரணை முடிவதற்குள்ளேயே வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கிறாரு. இவர் யாருன்னா அரசியலுக்காக எவரையும் பலியிடக்கூடிய ஒரு மோசமான ஆள் தான் இந்த சந்திரபாபு அப்படின்னு வெளிப்படையா விமர்சனம் வைக்கிறாங்க. எப்பையும் எதிர்கட்சிகளையும் மற்றவர்களையும் பலியிடுவார், சொந்த கட்சியினுடைய தலைவர்களே பலியிட்டவர் இவர். ஏன்னா என் டி ராமாராவுடைய மருமையன் தானே, அவரவே கட்சியை புடிங்கிட்டு தெருவுல நிப்பாட்டினாரு, திருமணம் பண்ணிக்கிட்டாருன்ற போர்வையில. கடைசியில அவரே அனாதையா இருந்தேன்னு செத்தார் என் டி ராமாராவ். தெலுங்கு தேசத்துல இன்னும் சொல்ல போனா அந்த காலத்துல இருந்த ஆந்திரா ஒன்றிய ஆந்திரால அவர் பெரிய, அவர் தான் கிருஷ்ண வேஷம் போட்டு நடிச்சவர். அவர் கடவுளாவே பார்த்தாங்க அந்த குரூப். அதனாலதான் அவர் நின்னாரு, ஜெயிச்சாரு, முதலமைச்சராரு. தென் மாநிலங்கள் முழுவதும் அவர் நல்லா தெரியும். அவரவே அனாதைக்கு தூக்கி எறிஞ்ச அரசியல்வாதி தான் இவரு. இவர் எப்படி எதிர்கட்சிகளை விடுவாரு? பக்தர்களையும் நீங்கள் கேவலமாக ஆக்கியிருக்கீங்க, பக்தர்களையும் மன உளைச்சலுக்கு ஆக்கியிருக்கீங்க, பக்தர்களை நீங்கள் பலியிட்டு இருக்கீங்க. அந்த அம்மா சொல்றதுல நியாயம் இருக்கா இல்லையா? இப்ப அந்த லட்டை பார்த்தாலே மாமிசம் சாப்பிடாதவங்க, நம்ம அவங்களையும் மதிக்கிறோம். மாமிசம் சாப்பிடாதவங்க என்ன நினைப்பாங்க, இதுக்குள்ள வந்து கொழுப்பு கலந்துருச்சு அப்படின்னு அந்த கொழுப்பு கலந்த லட்டு தான் கொடுக்குறாங்க, இனி அதை சாப்பிட முடியாது அப்படின்ற உளவியலா ஒரு குறுகுறுப்பை ஏற்படுத்துறாங்களா, இது என்ன நியாயம்? அததான் அந்த அம்மா கேக்குறாங்க. அதுல அவங்க முக்கியமான ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறாங்க. விசாகப்பட்டினம் உங்களுக்கு தெரியும், கப்பல் கட்டும் தொழிற்சாலை இருக்கிற மிகப்பெரிய நகரம் விசாகப்பட்டினம். இந்த விசாகப்பட்டினத்துல இரும்பு தொழிற்சாலை அரசாங்கம் வச்சிருக்கு. அந்த அரசாங்கத்தினுடைய இரும்பு தொழிற்சாலைய தனியாருக்கு விற்க போறாரு நம்ம சந்திரபாபு. தனியாருக்கு விற்கிறதுக்கான ஏற்பாடுகள் முடிஞ்சிருச்சு. இந்த அரசு நிறுவனத்துல ஆயிரக்கணக்கான பணியாளர்கள், ஊழியர்கள் பணியாற்றுறாங்க. இப்ப அவங்க எல்லாம் வேலை இழந்து வெளியே போக போறாங்க. இப்ப வேலை இழப்பு இருக்கு இல்லையா, இதை ஈடுகட்ட முடியாது. அப்ப சென்சிட்டிவான ஒன்ன தூக்கி போட்டோம்னா அதை பேசிட்டு இருப்பாங்க, நம்ம நசுக்குனாப்புல இதை வித்துட்டு பேசாம இருந்துக்கலாம் அப்படின்றதா இவருடைய வேலை அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. விசாகப்பட்டினம் மிகப்பெரிய கப்பல் கட்டும் தொழிற்சாலை இருக்கக்கூடிய ஒரு நல்ல நகரம், நல்ல தொழில்துறை சார்ந்திருக்கிற ஒரு நகரம், ஏராளமான வேலை வாய்ப்புகள் கொண்ட நகரம். அதை மொத்தமா அழிச்சு ஒழிச்சு அங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை இல்லாமாக்கி தெருவுல நிறுத்துறதுக்கு இந்த செய்யறாங்க அப்படின்னு அவங்க ஆதாரப்பூர்வமா தூக்கி போட்டிருக்காங்க. இதுவும் பேசப்பட வேண்டிய இடம் தான். ஏன்னா எப்பவுமே காவிகள் ஒரு வேலையை பார்ப்பாங்க. முக்கியமா ஒரு உள்ளடி வேலை பார்க்க போறாங்கன்னா தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுவாங்க. அந்த முக்கியமான பிரச்சனையை நம்ம விட்டுட்டு இந்த தேவையில்லாத பிரச்சனையை நம்ம பேசிட்டு கிடப்போம். அதுதான் அவங்களுடைய டெக்னிக். அதைத்தான் சந்திரபாபுவும் தூக்கி கையில வச்சிட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில தான் விசாரணை செய்த உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் ஹவாய் அவர்களும் விஸ்வநாதன் அவர்களும் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. முதல்ல நீங்க ஒரு சிறப்பு குழு, புலனாய்வு குழு இதை ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க, இதை விசாரிச்சிட்டு இருக்காங்க. இதை விசாரிக்கும் போது நீங்க ஏன் வெளியே சொன்னீங்க, இதை ஏன் வெளியே போய் பேசு பொருளாக்குனீங்க, அதுக்கு பதில் சொல்லுன்னு கேக்குறாங்க. உச்சநீதிமன்றம் கேக்குது. அது நியாயம் தானேங்க. விசாரணை முடியல, ரிசல்ட் உங்களுக்கு இன்னும் முழுசா கையில கிடைக்கல, யார் உண்மையான குற்றவாளின்னு உங்களுக்கு முழுசா தெரியல, அதுக்குள்ளேயும் போய் திண்டுக்கல்ல இருக்கிற பால் நிறுவனத்தின் மேல வழக்கு போடுறீங்க, இந்த பக்கம் ஊர் ஊரா போய் பிரஸ் மீட் நடத்துறீங்க, அப்புறம் சந்தன குங்குமம் எல்லாம் மேல பூத்திக்கிட்டு தெரு தெருவா கோயில் குளம்னு கூட்டிக்கிட்டு அலையிறீங்க. அப்ப இதுக்குள்ள அரசியல் தானே இருக்கு. அப்ப நீங்க நேர்மையான ஒரு அதிகாரியா ஒரு அரசை நடத்துறவரா இருந்தா என்ன பண்ணணும்? பிரச்சனை எங்க வேறுன்னு பார்த்து அழிக்கணும். அதை விட்டுட்டு நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இங்க உருட்டுனீங்கன்னா உங்களுடைய நோக்கம் இந்த பிரச்சனையை வைத்து அரசியல் செய்வது. அதானே நீதிமன்றம் கேக்குறாங்க. எங்க விசாரணையே முடியல, நீ எப்படி வெளியே வந்து பேச போச்சு? அவங்க நல்லா தெளிவா கேக்குறாங்க நீதிபதிகள். மிஸ்டர் சந்திரபாபு மத உணர்வுகளை மதிங்கன்னு சொல்லியிருக்கு. இதை விட பெரிய அசிங்கம் எதுவுமே இல்லைங்க. நான் இந்துக்களின் பாதுகாவலன் வேஷம் போட்டு அலைகிறாரு சந்திரபாபு அவர்களும் பவன் கல்யாண் அவர்களும். நான் இந்துக்களினுடைய பாதுகாவலன் வேஷம் போட்டா உச்ச நீதிமன்றம் நடிக்காதன்னுது. இந்துக்களினுடைய மன உணர்வுகளை மத உணர்வுகளை புரிஞ்சுக்கோங்கன்னுது. லட்டத்தின பூரா யோசிச்சுட்டு இருப்பான்லங்க, அது உணர்வை பாதிக்கிற விஷயம் தானே. அதை எதிர்த்து தப்ப தட்டி கேட்கிற இந்துவா இருந்தாலும் நீங்க கேவலப்படுத்துவீங்க, வழக்கு போடுவீங்கன்னா அது என்ன நியாயம்? அதைத்தான் நீதிமன்றம் கேக்குது. மத உணர்வுகளை புரிஞ்சுக்கோங்க மிஸ்டர் சந்திரபாபு அப்படின்னு சொல்லுது. அடுத்து ஒரு பெரிய அடி போட்டாங்க. என்ன தெரியுங்களா? நீங்க அரசியல் சாசன சட்டத்தின் படிதான் முதலமைச்சரா இருக்கீங்க, முக்கியமான பொறுப்புள்ள பதவியில இருக்கீங்க, நீங்க கடவுளை வைத்து அரசியல் செய்யக்கூடாது. செய்யலாமா அப்படின்னு கூட கேட்கல, அரசியல் செய்யக்கூடாதுன்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க மக்களுடைய உணர்வுகளையும் மத நம்பிக்கையும் வச்சு அரசியல் பண்ணிட்டு கிடக்குறீங்க. ஆனா அது தகுதியா? நீங்க ஒரு முதலமைச்சர் பொறுப்புல இருக்கீங்க, மக்களை நீங்க பாதுகாக்கிற பொறுப்புல இருக்கீங்க, நீங்க பாட்டுக்கு உட்கார்ந்துகிட்டு மதத்தை வச்சு அரசியல் பண்ணலாமா அப்படின்னு உச்ச நீதிமன்றம் கேக்குதுங்க. நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி இது, ரொம்ப அடிப்படையான கேள்வி. இது ஆல்ரெடி நம்ம கேட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். உச்ச நீதிமன்றமும் தன் பங்குக்கு அடிச்சு கேட்டிருக்கு. அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க, சர்ச்சைக்குரிய நெய்தான் இந்த லட்டு தயாரிப்பில் பயன்படுத்தப்பட்டது என்பதற்கு என்ன ஆதாரம் வைத்திருக்கிறீங்க? ஏங்க, ஆதாரம் இல்லாம ஒரு குற்றச்சாட்டை யார் மீதும் நம்ம வைக்க முடியாது. நம்ம குற்றச்சாட்டு வைக்கிறோம்னா கையில வலுவான ஆதாரம் இருக்கணும். அதுவும் நீங்க வைக்கிற குற்றச்சாட்டு கோடிக்கணக்கான இந்துக்கள் உணர்வாளர்களினுடைய மனசை புண்படுத்துற குற்றச்சாட்டு. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? இந்த குற்றச்சாட்டை வைக்கிறதுக்கு முன்னாடி ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் கையில வைக்கணும். ஆனா நீதிமன்றம் கேக்குறாங்க, இங்க இந்த நெய்ல தான் லட்டு செஞ்சாங்க கலப்பட நெய்யில தான் லட்டு பண்ணாங்கன்றதுக்கு என்ன ஆதாரம் கொடுங்கன்னு கேக்குது. கொடுங்க கொடுங்க. உங்க பங்காளிங்க லேப்ல கொடுத்து நீங்க பாட்டுக்கு வாங்கிட்டு வந்து ஒரு இது வச்சீங்க பாருங்க, அதுல கூட அவன் உண்மையா தான் இருந்தான். இதுல இது கலக்கப்பட்டிருக்கலாம், இது இருக்கலாம், இது இருக்கலாம் அப்படின்னு சொன்னான். இருக்கு அப்படின்னு சொல்லல. இருக்குன்னு சொல்லாத ஒரு லிஸ்ட வச்சுக்கிட்டு தான், ஒரு ஆய்வை வச்சுக்கிட்டு தான் இவ்வளவு கேடுகட்ட அரசியல இந்த கும்பல் பண்ணுது. அடுத்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. திருப்பதி தேவஸ்தானத்துல பயன்படுத்தப்படுகிற நெய் எத்தனை நிறுவனங்களிடமிருந்து வாங்கப்படுகிறது? ஏன்னா நீங்க குறிப்பிட்ட திண்டுக்கல் நிறுவனத்தின் மீது மட்டும் வழக்கு தொடுத்திருக்கீங்க. அதுக்குள்ள ஒரு உள்ள அரசியல் இருக்கு. காவிகளை நிராகரிக்கிற ஒரு மாநிலம் தமிழ்நாடு. எனவே எங்கள் தொழிலின் மீது ஒரு அவநம்பிக்கை உருவாக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. இவங்க சுத்தமா தொழில் பண்ண மாட்டாங்கப்பா, கலப்படக்காரங்கப்பா அப்படின்னு தமிழ்நாட்டு வியாபாரத்தின் மீது, தமிழ்நாட்டின் உற்பத்தியின் மீது நீங்க ஒரு கல்லடிக்கிறீங்க, சேரறிறீங்க. அது நியாயமே இல்லை. ஆனா இங்கே எத்தனை பேர் கேட்டிருக்காங்க, எத்தனை பேரு டெண்டர் எடுத்திருக்காங்க, எத்தனை பேர் இங்க நெய் வழங்குறாங்கன்னு கேட்டிருக்கு உச்ச நீதிமன்றம். சொல்லுங்க, பட்டியலை சொல்லுங்க, பட்டியலை கொடுங்க. இத்தனை நிறுவனங்கள் நெய் கொடுக்கிற ஒரு இடத்துல போற போக்குல தமிழ்நாட்டின் மீது ஒரு சேத்தவாதி இறக்கிறது என்ன மாதிரியான அரசியல்? கேள்வி கேட்க வேண்டிய பொறுப்பு இருக்குல்லங்க நமக்கு. இன்னொரு கேள்வியும் உச்ச நீதிமன்றம் வைக்கிறாங்க. நீங்க ஒப்பந்தம் செய்த நெய்யில் கலப்படம் இருந்ததா? அதை நீங்க சோதிக்கலையா? நீங்க சோதிக்காம உள்ள அனுப்பிட்டீங்களா? நீங்க ஒரு நெய் வாங்குறீங்க, பலகட்ட சோதனைகளுக்கு பிறகுதான் அந்த நெய் உள்ளேயே போகும். அவங்க அக்மார்க் சான்றிதழ் கொடுக்கணும், நிறைய சான்றிதழ், உணவு கட்டுப்பாட்டு சான்றிதழ் கொடுத்த பிறகுதான் உள்ளேயே நெய் போகும். அந்த உள்ள போன நெய்க்குள்ள கலப்படம் இருக்குன்னு எப்படி சொல்றீங்க? அந்த நெய்யில தான் லட்டு படிச்சாங்கன்னு எப்படி சொல்றீங்க, சொல்லுங்க அப்படின்னு மீண்டும் கேட்கிறாங்க. இதுக்கு இடையில தான் ரோஜா அவர்களும் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. முதல்ல லட்டு லட்டு லட்டுன்னு பிரச்சனை பண்றீங்க, அங்க தயாரிக்கப்படுகிற சர்க்கரை பொங்கல்லையும் ஒரு நெய் கலக்கப்படுகிறது, அங்க தயாரிக்கப்படுகிற சாம்பார் சாத்துல நெய் கலக்கப்படுது, இப்படி பல உணவுப் பொருள்களை நெய் கலந்துதான் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க லட்டை மட்டும் தூக்கிட்டு தர்றீங்கன்னா அதுக்குள்ள ஒரு பெரிய அரசியல் இருக்கு. அது இந்துக்களை அவமானப்படுத்துகிற ஒரு அரசியல். இது அத்தனையும் உங்க ஆட்சியில் நடந்திருக்கு. நீங்க வாங்கின நெய்யில கலப்படம்னா பழியையே எங்க மேல போடுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. நாமளும் அந்த பழி போடுறதை கண்டிக்கிறோம். அதுவும் கிறிஸ்தவராக இருக்கிறனாலதான் இந்து கோயில்களை கேவலப்படுத்தினார்னு சொல்ற கேடுகட்ட அரசியலை நாம வந்து விமர்சனம் பண்றோம். உச்ச நீதிமன்றங்கள் சரியான நேரத்துல இது மாதிரியான சென்சிட்டிவான கேஸ்ல அடிச்சு ஆடும்போதுதான் மக்களுக்கு உளவியலா ஒரு திருப்தி இருக்கும், ஆட்சியாளர்களும் கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்க. இல்லைன்னா மத அரசியலை கையில வச்சு ஒரு குழப்பத்தை உண்டாக்கி ஒரு பெரிய பிரச்சனையும் சிக்கலையும் மத கலவரத்தையும் உருவாக்குவதற்கான எல்லா வேலைகளையும் இந்த கும்பல் பார்க்கக்கூடும். எனவே உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிற இந்த அடி சந்திரபாபு போன்றவர்களுக்கான சமத்தியான அடி. இனி அவர்கள் பொய் சொல்வதற்கு யோசிக்க வேண்டும்.